வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal t.santhoshini. வாங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை 7வது நாளுங்க. செம்பருத்தி பூ வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷங்க. கிடச்சாக்கா வைங்க. எல்லாமே கேட்டது கிடைக்கும், நினச்சது நடக்கும். மன கஷ்டம், பண கஷ்டம் எதுவுமே இருக்காதுங்க. கடன் பிரச்சனை, குழந்தை இல்லையா, இல்லை கணவன் மனைவி பிரச்சனையா, எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நீங்கள் இதை மட்டும் பூஜை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டந்தாங்க எந்திரிச்சு செய்கிறது. இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம எல்லாமே அடையலாம். எந்த வேலைங்க கஷ்டம் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லுங்கள்? எல்லாமே கொஞ்சம் கஷ்டப்பட்டாதாங்க கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போ 21 நாள் பண்ணலாம், 48 நாள் பண்ணலாம். நீங்கள் பண்ணிக்கிட்டே கூட இருக்கலாம். நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் விடாமல் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.